கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் பிசாசின் பிடியில் சிக்கி இருக்கிறீர்களா? பில்லி சூனிய ஆவிகள் உங்களை பயமுறுத்துகிறதா? இரவில் தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் பாவத்தின் நிமித்தமாக நீங்கள் விட முடியாமல் சிக்கி நிற்கிறீர்களா? நீங்கள் பிசாசின் தந்திரமான பாவங்களிலே சிக்கி அவைகளை விட்டு விலக முடியாமல் சிக்கி தவிக்கிறீர்களா? உங்கள் குடும்பத்தில் நீங்கள் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் வருமானங்கள் கைகளில் நிற்காதபடி எல்லாம் செலவழிந்து போகிறதா? வியாபாரங்கள் நஷ்டமடைந்து போகிறதா? பில்லி சூனிய ஏவுதலினால் உங்கள் சரீரத்தில் வியாதிகள் வந்து நீங்கள் நித்தமும் மரித்து கொண்டிருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, எல்லாவற்றிற்கும் ஒரு வழி இருக்கிறது. அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிந்தப்பட்ட இரத்தத்தில் உள்ள வல்லமை. இயேசுவின் சிந்தப்பட்ட இரத்தத்தை நாம் பேசுகிற பொழுது பிசாசானவன் பயப்படுகிறான். இயேசுவின் இரத்தத்தை கொண்டு நாம் அறிக்கை செய்கிற பொழுது பில்லி சூனிய ஆவிகள், பிசாசின் தந்திர மந்திரங்கள், மாந்திரிக கட்டுகள் எதுவாக இருந்தாலும் சரி, அவைகள் எல்லாம் தவிடுபொடியாக்கப்படுகிறது. இயேசுவின் இரத்தத்தை குறித்து நாம் பேசுகிற பொழுது இயேசுவின் இரத்தத்தை பலத்தினால், இயேசுவின் இரத்தத்தை தியானித்தவர்களாய், இயேசுவின் இரத்தத்தின் பலத்தினால் நாம் பிசாசை எதிர்த்து நிற்கிற பொழுது அவன் ஓடி போகிறான். நீங்கள் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக ஆவியானவருடைய ஏவுதலினாலே நான் இன்றைக்கு இயேசுவின் இரத்தத்தினாலே நான் அறிக்கை ஜெபத்தை ஏறெடுக்கப் போகிறேன். என்னோடு கூட சேர்ந்து இந்த அறிக்கை ஜெபத்தை நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால், உங்கள் சரீரத்தில் நீங்கள் ஜெபிக்கிற பொழுதே உங்கள் சரீரத்தை விட்டு பிசாசுகள் வெளியேறுவதை நீங்கள் உணர முடியும். பில்லி சூனிய ஆவிகளும், எரிச்சலின் ஆவிகளும், கோபத்தின் ஆவிகளும், இச்சையின் ஆவிகளும், விபச்சார ஆவிகளும், கட்டப்பட்ட கட்டுகளும் உங்களை விட்டு கலண்டு ஓடிப்போவதை நீங்கள் உணர்வீர்கள். பிரியமானவர்களே, நீங்கள் விடுதலையை பெற்றுக்கொள்ளுவீர்கள். காரணம், இயேசுவின் இரத்தத்தின் வல்லமை உங்களை விடுவிக்கும். பிரியமானவர்களே, ஆக வேத வசனத்தின் ஆதாரத்தோடு நான் ஏறெடுக்கும் இந்த அறிக்கை ஜெபத்தை என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் அறிக்கை செய்கிற பொழுது, உங்கள் உள்ளத்தின் ஆழத்திற்குள் இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நீங்கள் அறிக்கை செய்வீர்கள் என்று சொன்னால், எப்பேற்பட்ட பிசாசுகளும் எப்பேற்பட்ட பில்லி சூனிய ஆவிகளும் கட்டுகளும் உங்களை விட்டு விலகி போகும் இயேசுவின் நாமத்தினாலே. சாத்தான் இயேசுவின் இரத்தத்தைக் கண்டு அவன் பயப்படுகிறான். அந்த விலையேறப்பட்ட இரத்தத்தை அவன் கேட்கிற பொழுது அவன் நடுங்குகிறான். உங்கள் குடும்பங்களை அலைக்கழிக்கிற, உங்கள் குடும்பங்களிலே நஷ்டங்களை ஏற்படுத்துகிற, வியாதிகளை கொண்டு வருகிற, நீங்கள் தூங்க விடாமல் உங்களை அலைக்கழிக்கிற, உங்களை முற்றிலுமாக அழிக்க, உங்கள் ஆத்துமாவை கெடுக்க வருகிற எல்லா பிசாசின் கிரியைகளும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே நீங்கள் அவருடைய இரத்தத்தை குறித்து அறிக்கை செய்து என்னோடு ஜெபிக்கிற பொழுது நீங்கள் விடுதலை பெறுவீர்கள் என்று இயேசுவின் நாமத்தினாலே நான் உங்களை பார்த்து பேசுகிறேன். பரிசுத்த ஆவியானவர் தாமே என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் அறிக்கை செய்து நீங்கள் ஜெபிக்க உங்களுக்கு உதவி செய்வாராக. நீங்கள் அறிக்கை செய்கிற பொழுது தேவ தூதர்களின் கூட்டம் உங்களை சுற்றிலும் உருவிய பட்டயத்தோடு கூடிய வல்லமையுள்ள தேவ தூதர்கள் உலாவுவார்களாக இயேசுவின் நாமத்தினாலே. ராஜ்யத்தின் வல்லமை உங்கள் மேல் செயல்படுவதாக. இயேசு சொன்னார், என் விரல்களினால் நான் பிசாசுகளை துரத்துகிறேன். காரணம், தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் இறங்கி வந்திருக்கிறது. தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் இருக்கிறது என்று இயேசு சொன்னார். வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள், பிசாசினை ஜெயித்தார்கள். பிசாசினை ஜெயிப்பதற்கு இயேசுவின் இரத்தம் தேவைப்படுகிறது. ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தம் எங்கே பூசப்படுகிறதோ, எங்கே தெளிக்கப்படுகிறதோ, எங்கே பேசப்படுகிறதோ அங்கே சங்கார தூதன் நுழைய முடியாது. பிசாசின் கிரியைகள், அவன் தந்திரங்கள் எல்லாம் அங்கே செயலற்று போகிறது. அவன் முழுவதுமாக தன் வல்லமையை இழந்தவனாய் அந்த இடத்தை விட்டு அவன் வனாந்திரத்துக்கு ஓடுவான் என்று இயேசுவின் நாமத்தினால் இதை கேட்கிற உங்களை பார்த்து பேசுகிறேன். தைரியமாக விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் கல்வாரி சிலுவையில் உங்களுக்காக இயேசு சிந்தின அந்த இரத்தத்தை உங்கள் இருதயத்திலே நீங்கள் விசுவாசித்து இப்பொழுது என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீர்களா? நான் சொல்லும் வார்த்தையை என்னோடு கூட சேர்ந்து ஏழு முறை நீங்களும் சொல்லிக்கொண்டே வாருங்கள். ஒவ்வொரு வார்த்தையும் ஏழு தடவை நான் சொல்லுகிற பொழுது என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் அறிக்கை செய்யுங்கள். நீங்கள் சொல்லுகிற பொழுதே உங்கள் சரீரத்தில் இருக்கின்ற பிசாசுகளின் கிரியைகளும் அதன் தந்திரங்களும் மந்திரங்களும் வெளியேறுவதை நீங்கள் உணர்வீர்கள். பிரியமானவர்களே, ஜெபிக்கலாமா? இயேசுவின் இரத்தத்தின் மூலம் நான் பிசாசின் கையிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறேன். என்னோடு கூட சேர்ந்து சொல்லுவீர்களா? இயேசுவின் இரத்தத்தின் மூலம் நான் பிசாசின் கையிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறேன். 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 இயேசுவின் இரத்தத்தின் மூலம் என்னுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டன. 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 இயேசுவின் இரத்தத்தின் மூலம் என்னுடைய எல்லா பாவத்திலும் இருந்து தொடர்ந்து சுத்திகரிக்கப்படுகிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் என்னுடைய எல்லா பாவத்திலும் இருந்தும் தொடர்ந்து சுத்திகரிக்கப்படுகிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் என்னுடைய எல்லா பாவத்திலும் இருந்து தொடர்ந்து சுத்திகரிக்கப்படுகிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் என்னுடைய எல்லா பாவத்திலும் இருந்து தொடர்ந்து சுத்திகரிக்கப்படுகிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் என்னுடைய எல்லா பாவத்திலும் இருந்து தொடர்ந்து சுத்திகரிக்கப்படுகிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் என்னுடைய எல்லா பாவத்திலும் இருந்து தொடர்ந்து சுத்திகரிக்கப்படுகிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் என்னுடைய எல்லா பாவத்திலும் இருந்து தொடர்ந்து சுத்திகரிக்கப்படுகிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் தேவனுக்கு ஏற்றவன் என்றும் நீதிமானாகவும் பாவம் செய்யாதவனைப் போலவும் கருதப்படுகிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் தேவனுக்கு ஏற்றவன் என்றும் நீதிமானாகவும் பாவம் செய்யாதவனைப் போலவும் கருதப்படுகிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் தேவனுக்கு ஏற்றவன் என்றும் நீதிமானாகவும் பாவம் செய்யாதவனைப் போலவும் கருதப்படுகிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் தேவனுக்கு ஏற்றவன் என்றும் நீதிமானாகவும் பாவம் செய்யாதவனைப் போலவும் கருதப்படுகிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் தேவனுக்கு ஏற்றவன் என்றும் நீதிமானாகவும் பாவம் செய்யாதவனைப் போலவும் கருதப்படுகிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் தேவனுக்கு ஏற்றவன் என்றும் நீதிமானாகவும் பாவம் செய்யாதவனைப் போலவும் கருதப்படுகிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் தேவனுக்கு ஏற்றவன் என்றும் நீதிமானாகவும் பாவம் செய்யாதவனைப் போலவும் கருதப்படுகிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் சுத்திகரிப்பை பெற்று பரிசுத்தமாக்கப்பட்டு தேவனுக்கென்று பிரத்யேகப்படுத்தப்பட்டிருக்கிறேன்.
இயேசுவின் இரத்தத்தின் மூலம் சுத்திகரிப்பை பெற்று பரிசுத்தமாக்கப்பட்டு தேவனுக்கென்று பிரத்யேகப்படுத்தப்பட்டிருக்கிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் சுத்திகரிப்பை பெற்று பரிசுத்தமாக்கப்பட்டு தேவனுக்கென்று பிரத்யேகப்படுத்தப்பட்டிருக்கிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் சுத்திகரிப்பை பெற்று பரிசுத்தமாக்கப்பட்டு தேவனுக்கென்று பிரத்யேகப்படுத்தப்பட்டிருக்கிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் சுத்திகரிப்பை பெற்று பரிசுத்தமாக்கப்பட்டு தேவனுக்கென்று பிரத்யேகப்படுத்தப்பட்டிருக்கிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் சுத்திகரிப்பை பெற்று பரிசுத்தமாக்கப்பட்டு தேவனுக்கென்று பிரத்யேகப்படுத்தப்பட்டிருக்கிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் சுத்திகரிப்பை பெற்று பரிசுத்தமாக்கப்பட்டு தேவனுக்கென்று பிரத்யேகப்படுத்தப்பட்டிருக்கிறேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் தேவ சமூகத்தில் பிரவேசிக்க தைரியத்தை பெறுகிறேன். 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 இயேசுவின் இரத்தம் என் சார்பில் பரலோகத்தில் இருக்கும் தேவனை நோக்கி தொடர்ந்து முறையிடுகிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் இரத்தம் என் சார்பில் பரலோகத்தில் இருக்கும் தேவனை நோக்கி தொடர்ந்து முறையிடுகிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் இரத்தம் என் சார்பில் பரலோகத்தில் இருக்கும் தேவனை நோக்கி தொடர்ந்து முறையிடுகிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் இரத்தம் என் சார்பில் பரலோகத்தில் இருக்கும் தேவனை நோக்கி தொடர்ந்து முறையிடுகிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் இரத்தம் என் சார்பில் பரலோகத்தில் இருக்கும் தேவனை நோக்கி தொடர்ந்து முறையிடுகிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் இரத்தம் என் சார்பில் பரலோகத்தில் இருக்கும் தேவனை நோக்கி தொடர்ந்து முறையிடுகிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் இரத்தம் என் சார்பில் பரலோகத்தில் இருக்கும் தேவனை நோக்கி தொடர்ந்து முறையிடுகிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். என்னுடைய சரீரம் மீட்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு இயேசுவின் இரத்தத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறதுனாலே இப்பொழுது என் சரீரம் பரிசுத்த ஆவியின் ஆலயமாயிருக்கிறது. என்னுடைய சரீரம் மீட்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு இயேசுவின் இரத்தத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறதுனாலே இப்பொழுது என் சரீரம் பரிசுத்த ஆவியின் ஆலயமாயிருக்கிறது. என்னுடைய சரீரம் மீட்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு இயேசுவின் இரத்தத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறதுனாலே இப்பொழுது என்னுடைய சரீரம் பரிசுத்த ஆவியின் ஆலயமாயிருக்கிறது. என்னுடைய சரீரம் மீட்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு இயேசுவின் இரத்தத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறதுனாலே அது பரிசுத்த ஆவியின் ஆலயமாயிருக்கிறது. என்னுடைய சரீரம் மீட்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு இயேசுவின் இரத்தத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறதுனாலே இப்பொழுது என்னுடைய சரீரம் பரிசுத்த ஆவியின் ஆலயமாயிருக்கிறது. என்னுடைய சரீரம் மீட்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு இயேசுவின் இரத்தத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறதுனாலே இப்பொழுது என்னுடைய சரீரம் பரிசுத்த ஆவியின் ஆலயமாயிருக்கிறது. என்னுடைய சரீரம் மீட்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு இயேசுவின் இரத்தத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறதுனாலே என்னுடைய சரீரம் இப்பொழுது பரிசுத்த ஆவியின் ஆலயமாயிருக்கிறது.
என் சரீரத்தின் உடல் உறுப்புகள் தேவனுடைய மகிமைக்கும் ஊழியத்துக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்ட நீதியின் அவயங்களாயிருக்கிறது. என் சரீரத்தின் உடலுறுப்புகள் தேவனுடைய மகிமைக்கும் ஊழியத்திற்கும் ஒப்பு கொடுக்கப்பட்ட நீதியின் அவயங்களாயிருக்கிறது. என் சரீரத்தின் உடலுறுப்புகள் தேவனுடைய மகிமைக்கும் ஊழியத்திற்கும் ஒப்பு கொடுக்கப்பட்ட நீதியின் அவயங்களாயிருக்கிறது. என் சரீரத்தின் உடலுறுப்புகள் தேவனுடைய மகிமைக்கும் ஊழியத்துக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்ட நீதியின் அவயங்களாயிருக்கிறது. என் சரீரத்தின் உடலுறுப்புகள் தேவனுடைய மகிமைக்கும் ஊழியத்துக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்ட நீதியின் அவயங்களாயிருக்கிறது. என் சரீரத்தின் உடலுறுப்புகள் தேவனுடைய மகிமைக்கும் ஊழியத்துக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்ட நீதியின் அவயங்களாயிருக்கிறது. என் சரீரத்தின் உடலுறுப்புகள் தேவனுடைய மகிமைக்கும் ஊழியத்துக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்ட நீதியின் அவயங்களாயிருக்கிறது. என்னிடத்தில் பிசாசுக்கு எந்த பங்கும் இல்லை. என்மேல் அதிகாரம் செலுத்தவோ கணக்கை தீர்த்துவை என்று சொல்லவோ பிசாசிற்கு உரிமையில்லை. அனைத்தும் இயேசுவின் இரத்தத்தினாலே செலுத்தி தீர்க்கப்பட்டாயிற்று. என்னிடத்தில் பிசாசிற்கு எந்த பங்கும் இல்லை. என்மேல் அதிகாரம் செலுத்தவோ கணக்கை தீர்த்துவை என்று சொல்லவோ பிசாசிற்கு உரிமையில்லை. அனைத்தும் இயேசுவின் இரத்தத்தினாலே செலுத்தி தீர்க்கப்பட்டாயிற்று. என்னிடத்தில் பிசாசிற்கு எந்த பங்கும் இல்லை. என்மேல் அதிகாரம் செலுத்தவோ கணக்கை தீர்த்துவை என்று சொல்லவோ பிசாசிற்கு உரிமையில்லை. அனைத்தும் இயேசுவின் இரத்தத்தினாலே செலுத்தி தீர்க்கப்பட்டாயிற்று. என்னிடத்தில் பிசாசிற்கு எந்த பங்கும் இல்லை. என்மேல் அதிகாரம் செலுத்தவோ கணக்கை தீர்த்துவை என்று சொல்லவோ பிசாசிற்கு உரிமை இல்லை. அனைத்தும் இயேசுவின் இரத்தத்தினாலே செலுத்தி தீர்க்கப்பட்டாயிற்று. என்னிடத்தில் பிசாசிற்கு எந்த பங்கும் இல்லை. என்மேல் அதிகாரம் செலுத்தவோ கணக்கை தீர்த்துவை என்று சொல்லவோ பிசாசிற்கு உரிமை இல்லை. அனைத்தும் இயேசுவின் இரத்தத்தினாலே செலுத்தி தீர்க்கப்பட்டாயிற்று. என்னிடத்தில் பிசாசிற்கு எந்த பங்கும் இல்லை. என்மேல் அதிகாரம் செலுத்தவோ கணக்கை தீர்த்துவை என்று சொல்லவோ பிசாசிற்கு உரிமையில்லை. அனைத்தும் இயேசுவின் இரத்தத்தினாலே செலுத்தி தீர்க்கப்பட்டாயிற்று. என்னிடத்தில் பிசாசிற்கு எந்த பங்கும் இல்லை. என்மேல் அதிகாரம் செலுத்தவோ கணக்கை தீர்த்துவை என்று சொல்லவோ பிசாசிற்கு உரிமையில்லை. அனைத்தும் இயேசுவின் இரத்தத்தினாலே செலுத்தி தீர்க்கப்பட்டாயிற்று. ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலும் என் சாட்சியின் வசனத்தினாலும் நான் சாத்தானை மேற்கொண்டேன் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் நான் சாத்தானை மேற்கொண்டேன் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலும் என் சாட்சியின் வசனத்தினாலும் நான் சாத்தானை மேற்கொண்டேன் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலும் என் சாட்சியின் வசனத்தினாலும் நான் சாத்தானை மேற்கொண்டேன் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தத்தினாலும் என் சாட்சியின் வசனத்தினாலும் நான் சாத்தானை மேற்கொண்டேன் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலும் என் சாட்சியின் வசனத்தினாலும் நான் சாத்தானை மேற்கொண்டேன் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலும் என் சாட்சியின் வசனத்தினாலும் நான் சாத்தானை மேற்கொண்டேன் என்பதை நான் விசுவாசிக்கிறேன்.
என் சரீரம் கர்த்தருடையது, கர்த்தர் என் சரீரத்துக்குரியவர். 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 என் சரீரம் கர்த்தருக்குடையது, கர்த்தர் என் சரீரத்துக்குரியவர். நன்றி இயேசுவே, நன்றி ராஜா. இந்த நேரத்திலும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு என்னோடு கூட சேர்ந்து அறிக்கை செய்த ஒவ்வொரு பிள்ளைகள் மேலையும் நீதியின் சூரியன் உதிப்பதாக ராஜா. இப்பொழுதே ஒரு மகிமை இறங்கட்டும் அப்பா. தேவ வல்லமை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இப்பொழுதே அளவில்லாமல் இறங்கி கொண்டிருப்பதற்காக நன்றி. விடுதலை நீர் கொடுத்து கொண்டிருக்கிற அதற்காக நன்றி சுவாமி. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு என்னோடு கூட சேர்ந்து அறிக்கை பண்ணின ஒவ்வொருவரும் விடுதலை பெற்றுக்கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். தேவ மகிமை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் இப்பொழுது இறங்குவதற்காக நன்றி செலுத்துகிறேன். பிசாசின் கிரியைகளும் அதன் தந்திரங்களும் மந்திரங்களும் மாந்திரிக கட்டுகளும் பில்லி சூனிய ஆவிகளும் எரிச்சலின் ஆவிகளும் பொறாமையின் ஆவிகளும் விபச்சாரத்தின் ஆவிகளும் வேசித்தனத்தின் ஆவிகளும் கட்டுகளும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே எல்லாம் முறியடிக்கப்பட்டு போவதாக சுவாமி. ஆமா ராஜா, அறிக்கை பண்ணின ஒவ்வொருடைய சரீரத்திலும் இருந்தும் ஒவ்வொருடைய குடும்பத்திலிருந்தும் பிள்ளைகளிடத்திலிருந்தும் இயேசுவே இப்பொழுது பிசாசுகள் வெளியேறுவதற்காக நன்றி செலுத்துகிறேன். இருளின் ஆதிக்கங்கள் இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறட்டும் அப்பா. துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி பிசாசினை நீர் சிலுவையிலே வெற்றி சிறந்தீர் சுவாமி. ரோமர் பதினாறு இருபதின்படி சமாதானத்தின் தேவன் சாத்தானை காலின் கீழே நசுக்கி போட்டார் என்கிற வார்த்தையின்படி இப்பொழுதும் பிள்ளைகளை அலைக்கழித்துக் கொண்டிருக்கிற, குடும்பங்களை சீரழிக்க நினைக்கிற, கெடுதலை கொண்டு வர நினைக்கிற, அவர்களை முற்றிலுமாக அவருடைய ஆத்துமாவை கெடுக்க நினைக்கிற ஒவ்வொரு பிசாசின் கிரியைகளும் பில்லி சூனிய ஆவிகளும் எரிச்சலின் ஆவிகளும் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே, மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்த அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, ஹல்லேலூயா, மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்த அந்த இயேசுவின் நாமத்தினாலே பேசுகிறேன். பொல்லாத பிசாசை இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகள் மேலிருந்து உன் கைகளை எடு என்று நான் கட்டளையிடுகிறேன். ஓ ரிபதலபா ஷிக்கலபா ரிபிலியாந்துனா திக்கலபா ரிபிலியாந்துனதி. தேவ வல்லமை இந்த நேரத்திலும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவதாக. அசுத்த ஆவிகள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அசுத்த ஆவிகள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அசுத்த ஆவிகள் வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. அசுத்த ஆவிகள் வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. சரீரத்தில் தங்கி இருக்கிற பிசாசுகள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சரீரத்தில் தங்கி இருக்கிற பிசாசுகள் வெளியேறட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. சரீரத்தில் தங்கி இருக்கிற பிசாசுடைய கிரியைகள் எல்லாம் முற்றிலுமாக இப்பொழுது வெளியேறட்டும் அப்பா. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே நான் பேசுகிறேன்.
கட்டளையிடுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. வெளியேறு சரீரத்தை விட்டு. அலைக்கழிக்கிற பொல்லாத பிசாசை, இந்த சத்தத்தை நீ கேட்கிற பொழுது நீ இருக்க முடியாது. அவர் வார்த்தையை நான் பேசுகிறேன், ஜீவனுள்ள வார்த்தையை பேசுகிறேன், இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன், அவருடைய இரத்தத்தினால் பேசுகிறேன், அவருடைய இரத்தத்தின் வல்லமையை கொண்டு பேசுகிறேன். பொல்லாத பிசாசே, இயேசுவின் நாமத்தினாலே, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நீ வெளியேறு என்று நான் கட்டளையிடுகிறேன். நீ வெளியேறு இயேசுவின் நாமத்தினாலே, நீ வெளியேறு இயேசுவின் நாமத்தினாலே, நீ வெளியேறு இயேசுவின் நாமத்தினாலே, நீ வெளியேறு இயேசுவின் நாமத்தினாலே. உன் கிரியைகளை நான் அழிக்கிறேன், உன் செயல்பாடுகளை அழிக்கிறேன், உன் தந்திரங்களை நான் முறியடிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. வியாதியை கொடுக்கிற பொல்லாத பிசாசே, கேன்சருங்கிற வியாதியை கொடுத்திருக்கிற அசுத்த ஆவியை இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறு இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகளை அலைக்கழிக்கிற ஆவிகளை, இரவு நேரங்களில் தூங்க விடாமல் அலைக்கழிக்கிற பொல்லாத பிசாசுகளை, பயமுறுத்துகிற பிசாசுகளை இயேசுவின் நாமத்தினாலே உன் இடம் வனாந்திரம் என்று இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுகிறேன். அப்பாலே போ சாத்தானே, வெளியேறு இயேசுவின் நாமத்தினாலே. பிசாசின் கிரியைகள் இப்பொழுதே முறியடிக்கப்படுவதாக நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே நான் பேசுகிறேன். பொல்லாத பிசாசே, இயேசுவின் நாமத்தினாலே நீ வெளியேறு என்று நான் கட்டளையிடுகிறேன். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய இருதயத்திலும் இப்பொழுது இந்த வார்த்தை பாய்ந்து செல்லட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. காதுகள் வழியாக கேட்கிற ஒவ்வொரு சரீரத்திலும் இப்பொழுது தொடுவதாக. நாடி நரம்புகள், இரத்த நாளங்களுக்குள்ளே இப்பொழுது இயேசுவின் ரத்தம் பாய்ந்து செல்லட்டும், பாய்ந்து செல்லட்டும். இயேசுவின் ரத்தம் இப்பொழுது ஒவ்வொரு சரீரத்திலும் இறங்கட்டும் அப்பா. உச்சி முதல் பாதம் வரைக்கும் நாடி நரம்புகள், இரத்த நாளங்களுக்குள்ள, அதன் செல்களுக்குள்ள, எலும்புகளுக்குள்ள, எலும்பு மஞ்சங்களுக்குள்ள எங்கு மறைந்திருந்தாலும் சரி, வயிற்றில், வயிற்றின் அடிப்பகுதியில், முதுகு தண்டுகளில், கால்களில் இருக்கிற ஒவ்வொரு பிசாசின் கிரியைகளும் இயேசுவின் நாமத்தினாலே சிந்தையை கெடுத்து தேவையில்லாத காரியங்களை பேசி இயேசுவின் நாமத்தினால் பயத்தை கொடுத்து கொண்டிருக்கிற, கலக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிற இயேசுவின் நாமத்தினால் ஒவ்வொரு பிசாசுகளும் அதன் தந்திரங்களும் இந்த நேரத்திலே இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறு நான் கட்டளை இடுகிறேன். ரீ பா தா லா பா ஷிக்கா லா பா ரி ரீ பா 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 ஷி மா லா தா ஜி கல தி அந்துனதி. தேவ வல்லமை இந்த நேரத்திலும் ஒவ்வொரு பிள்ளைகளும் இறங்குவதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. தேவ மகிமை இறங்கட்டும். பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி இந்த நேரத்திலே நான் பேசுகிறேன். பரிசுத்த ஆவியின் அக்கினி ஒவ்வொருவரையும் இப்பொழுது நிரப்பட்டும், ஒவ்வொருவரையும் தொடட்டும் அப்பா. மாந்திரிக கட்டுகள் சுட்டரிக்கப்படட்டும். சுட்டரிக்கும் ஆவியானவர், வல்லமையுள்ள ஆவியானவர், பிசாசின் கிரியைகளை முறியடிக்கத்தக்கதான வல்லமை இந்த நேரத்தில் இறங்கட்டும் அப்பா. பரிசுத்த ஆவியின் அக்கினி ஊற்றப்படட்டும். பரிசுத்த ஆவியின் அக்கினி ஊற்றப்படட்டும். பரிசுத்த ஆவியின் அக்கினி இப்பொழுது ஊற்றப்படுவதாக. பரிசுத்த ஆவியின் அக்கினி இப்பொழுது ஒவ்வொரு சரீரத்தில் ஊற்றப்படுவதாக. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேவ அக்கினி இறங்கட்டும். பரிசுத்தாவின் அக்கினி இறங்கட்டும் அப்பா. கட்டப்பட்ட கால்களிலே கட்டப்பட்ட ஒவ்வொரு கால்களின் மேலும் இப்பொழுது அக்கினி பற்றி பிடிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சரீரத்திலே அக்கினி பற்றி பிடிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பரிசுத்த ஆவியின் அக்கினி, பரிசுத்த ஆவியின் அக்கினி, the power of the Holy Spirit, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே நான் பேசுகிறேன். In the mighty name of Jesus Christ, in the mighty name of Jesus Christ, in the mighty name of Jesus Christ, in the mighty name of Jesus Christ. இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுகிறேன், பொல்லாத பிசாசுகளை இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறட்டும் அப்பா. ஆமா ராஜா, இயேசுவின் ரத்தம் இப்பொழுது தெளிக்கப்படட்டும். இயேசுவின் ரத்தம் இப்பொழுது சுத்திகரிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இப்பொழுது பிள்ளைகளை விடுதலையாக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் வல்லமையுள்ளது என்பதை பிசாசுகள் அறிந்து கொள்ளட்டும். இயேசுவின் ரத்தம் எப்படிப்பட்டது என்பதை இந்த நேரத்தில் இயேசுவே உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று இப்பொழுது விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் ரத்தத்தின் மூலமாக இப்பொழுது விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் ரத்தத்தின் மூலமாக இப்பொழுது விடுதலை. இயேசுவின் ரத்தத்தின் மூலமாக இப்பொழுது விடுதலை. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே விடுதலை, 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 விடுதலை இயேசுவின் நாமத்தினாலே. I command in the name of Jesus Christ. இயேசுவின் நாமத்தினாலே. I command in the name of mighty name of Jesus Christ. I command in the mighty name of Jesus Christ. I command and get out in the name of Jesus Christ. Get out, get out, get out, out in the name of Jesus Christ. Out in the name of Jesus Christ. Out in the name of Jesus Christ. இயேசுவின் நாமத்தினாலே பொல்லாத பிசாசுகளை நீங்கள் வெளியேறட்டும் அப்பா, வெளியேறட்டும், வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. விடுதலை, விடுதலை, விடுதலை இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை. இயேசுவின் நாமத்துக்கென்று இப்பொழுது, இயேசுவின் நாமத்தின் மகிமைக்கென்று இப்பொழுது வல்லமை வெளிப்படுவதாக. இயேசுவின் நாமத்தின் மகிமைக்கென்று இப்பொழுது அங்கே அற்புதங்கள் நடப்பதாக. இயேசுவின் நாமத்தின் மகிமைக்கென்று இந்த நேரத்திலே அங்கே விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தின் மகிமைக்கென்று இப்பொழுது கட்டுகள் எல்லாம் அவிழ்க்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தின் மகிமைக்கென்று இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும். இதை கேட்கிற ஒவ்வொருடைய சரீரத்தில் காணப்படக்கூடிய அப்பா பாவ சாப கட்டுகள் இருக்கும் என்று சொன்னால் இப்பொழுது அவைகள் சுத்திகரிக்கப்படட்டும், சுத்திகரிக்கப்படட்டும், சுத்திகரிக்கப்படட்டும். விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை, இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை. பொல்லாத பிசாசுகள் வெளியேறுவதாக. ரிபதலப ஷிக்கலப ரிபிலியாந்து நதி கலப ரிபிலியாந்து நதி. நன்றி இயேசுவே, நீர் விடுதலை கொடுக்கிறீர், நன்றி அப்பா. நீர் விடுதலை கொடுத்தீர், நன்றி சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் விடுதலை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க, நன்றி சுவாமி. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சரீரத்திலும் இருந்து விடுதலை உண்டாவதற்காக நன்றி சுவாமி. இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் விடுதலை கொடுத்து கொண்டிருக்கிறதற்காக நன்றி அப்பா. ஆமா ராஜா, உம்முடைய மகிமை விளங்கட்டும் அப்பா. இயேசுவின் நாம மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் நாம மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமையாய் செயல்படுகிற பரிசுத்த ஆவியுடைய நாம மகிமைப்படுவதாக. எங்கள் தெய்வமாகிய அப்பா பிதாவே உம்முடைய நாம மகிமைப்படுவதாக. ஓ ரிபதலப ஷிக்கலப ரிபிலியான் துணதி கலப ரிபிலியான் துணதி. தெய்வ மகிமை இந்த நேரத்தில் ஒவ்வொருவரை சூழ்ந்து கொள்வதற்காக நன்றி அப்பா. நீர் விடுவிக்கிறீர், அதற்காக நன்றி சுவாமி. இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளுடைய முகங்கள் பிரகாசிப்பதற்காக நன்றி. அந்த வீடு முழுவதும் உம்முடைய மகிமை நிரப்புவதற்காக நன்றி. வெளிச்சம் இப்பொழுதே உள்ளே பிரவேசிப்பதற்காக நன்றி சுவாமி. இருள் நீங்கிற்று, வெளிச்சம் உண்டாயிற்று. இருளில் இருந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் இயேசுவின் நாமத்தினாலே. அமராஜ், இப்பொழுதே அந்த வெளிச்சம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் அப்பா. உன்னதமான அந்த வெளிச்சம் இப்பொழுது நம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும் சுவாமி.
விடுதலை உண்டாவதற்காக நன்றி, விடுதலை உண்டானதற்காக நன்றி, விடுதலை உண்டானதற்காக நன்றி. இயேசுவின் நாம மகிமைப்படுவதாக. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாம மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.